சந்தனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆங்கில புத்தாண்டு குறிய சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம் அனைவருக்கும் உளம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் ஒரு வந்து ஒரு ஆர்வம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா சென்ற ஆண்டுலாம் நிறைய வந்து ஒரு ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து வந்திருக்கும் பெரும்பாலுமே அதில் வந்து எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொஞ்சம் கஷ்டம் ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து கொஞ்சம் பாசிபிளாக வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம் இந்த வருடம் எப்படிமா இருக்கும் ஏன்னா இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று வரும் ரெண்டாயிரத்தி மொத்த கூட்டுத்தொகை வந்து நம்மளுக்கு மூன்று என்ற குருடைய ஆதிகத்தில் வரும் அதே போல தமிழ் வருடமும் வந்து நாற்பதாவது வருடமான பராபவ வருடம் நம்மளுக்கு வந்து சித்திரை மாதம் ஆரம்பிச்சிரும்னு சொல்லலாம் இந்த வருடங்கள் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் ஓரளவு வந்து நம்மளுக்கு ஒரு ஏற்ற தாழ்வுகளும் அவங்களோட கொஞ்சம் அனைத்து விதமான ஒரு சூழலையும் கொஞ்சம் நெருக்கடியாக கடந்து வரா மாதிரி இருக்கு நம்ம சமுதாயத்திலையும் சரி டே டு டே லைஃப்லையும் சரி உலக லெவல்லையும் சரி நம்ம எப்படி இப்படி இதெல்லாம் கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது எப்பவும் வந்து நம்மளுக்கு சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும்போது கோச்சாரத்தில் நமக்கு சூரியன் கேந்திரங்களில் வரும்போது மிகப்பெரிய அதிரடியான அரசியல் மாற்றங்கள் உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு நெருக்கடிகள் இக்கட்டான சூழல்கள்லாம் ஏற்படுகிறது ஏற்கனவே பார்த்தீங்களா ட்ரம்ப் வந்து என்ன போடு போடுறாருன்னு அதுக்கப்புறம் குருவானவர் இப்போ காற்று ராசியில் இருக்கிறவர் பிரளய ராசியில் வருவார் ஏற்கனவே வந்து நமக்கு சனி வந்து பிரளய ராசியில் அமர்ந்திருக்கிறார் இந்த சனியும் குருவும் வர வந்து பார்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்போ எப்படி இருக்கும் இன்னும் வந்து புகழ்பற்ற செலிபிரிட்டிஸு அரசியல் தலைவர்கள் அது மட்டும் இல்லாமல் ஒரு சினிமா துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல வந்து ஒரு ஆரோக்கியம் அதே போல அவங்க வந்து ஒரு பாதுகாப்பாக சேஃப்டியாக இருக்கும் எப்படியாவது அவங்களுக்கு ஒரு உயிருக்கு பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை ஒரு இக்கட்டான சூழல் இதெல்லாம் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் விலைவாசி நாளுக்கு நாள் உயர்

காரசார வாக்குவாதங்கள்லாம் நடைபெறுவதையும் வெயில் காலத்துல மழை பெய்றதோ அதுபோல் மழை காலத்துல வெயில் அடிக்கிறதும் இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சபூதனுடைய ஏக்கமே மாறி மாறி இருக்கும் ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய காலத்துல யாரை நம்புறது யாரை வந்து நம்ம நம்பாமல் இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமா ஆயிடும் அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் ரெண்டுல பேர் உங்களுக்கு வந்து ராகுக்கு இது பயிற்சி ஆகும் அப்போ எப்படி இருக்கும் இதுக்கு மேல இருக்கும் பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு கவனமா இருக்கணும் கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் மெயின் தா டுவெண்ட்டி சிக்ஸ் கன்னிக்கு எப்படி வந்து இருக்க போகுதுன்னா ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம் ஜனவரியிலிருந்தே ஸ்டார்ட் ஆகிடும் இது வரைக்கும் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தாங்க லக்னத்திலேருந்து கேதுவும் ஏழிலிருந்து ராகவும் வெளியேறியது வந்து ஒரு சிறப்புன்னா இப்போ ஏழில் சனி நம்ம வந்து பல விதமான தடைகளை போட்டு கொண்டுருக்கிறாங்க வாழ்க்கையில் முன்னேறணும் போகணும் அப்படின்னா கூட வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கான ஒரு மரியாதை ஒரு கௌரவம் அவங்க எதிர்பார்க்கலாம் அவங்க உழைப்பிற்கான ஊதியம் அதுவே வந்து இங்கே மறுக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த ஊதியம் மற்ற அவங்களுக்கான எல்லா புகழ் பேர் அங்கீகாரம் எல்லாமே ஜூன் செகண்டுக்கு அப்புறம் மிகச்சிறப்பாகவே கிடைக்கும்னு சொன்னா வருட ஆரம்பத்தில் நல்லா முயற்சி பண்ணுங்க கோவப்படாதீங்க உங்களுக்கு பிடிக்காத சூழல் பிடிக்காத இடத்துல பிடிக்காத நபரோட தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அவசரப்பட்டு வேலையை விட்டு விட வேண்டாம் இதெல்லாம் சொற்ப காலங்களே அதுக்கடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஃபுல் காம்போ கொடுத்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம் சொல்லுவோம்ல உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம்றா மாதிரி லாப குருவாக உங்களுக்கு நாலு ஏழுக்குரியவர் வந்து அமர்ந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறார் சொல்லலாம் ஏழில் சனி இருந்து கொடுக்கக்கூடிய தடைகளை அவர் மட்டுப்படுத்துவார் உறவுகள்கிட்ட ரொம்ப வாக்குவாதம் வச்சுக்காதீங்க வெளியூர் பிரயாணங்கள் தொழிலில் வந்து ஒரு அலைச்சல் நேர வரையும் காலவரையும் எல்லாருக்கணும் உடலில் வந்து ஆரோக்கியம் தேவை நிறைய நேரம் வேலை செய்கிறேன் நான் ரொம்ப நேர்மையாக இருக்கேன் நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி அங்கே வேலை செய்வதை வந்து தவிர்த்து கொடுங்க கரெக்டாக பேசிட்டு வந்துருங்க எந்த ஒரு பேச்சையும் அவர் வந்து அதை சொல்லுவாங்க ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் ஒரு பக்குவமாக பேசிக்கிட்டு வரும்பொழுது கண்ணி வந்து சாயத்து விடும் அப்படின்னு சொல்லலாம் மாணவர்கள் வந்து புத்தி கூர்மை அறிவுக்கூர்மை தெளிக் கூர்மை எல்லாமே இருந்தாலுமே எதையும் சிறப்பா செயல்பட முடியாது நிறைய குழப்பம் இருக்கும் ஹெல்த் இஷ்யூ பாத்துக்கோங்க தேவையில்லாத குழப்பம் வேண்டாம் உங்களுடைய பெற்றோர் பெரியோர் நம்மளுடைய வாதியார்களுடைய ஆலோசனையை கேட்டு நல்ல போர்டு எக்ஸாம்ஸ்ல வந்து ரிசல்ட்ஸ் வரும் ஜூன் மாசத்துல உங்களுக்கு வந்து இஷ்டப்பட்ட படிப்பு உங்க கல்வி நிறுவனத்திற்கு உங்க தாய் தந்தைக்கு உங்க இருக்க ஏரியாக்கு எங்க எப்ப ஏரியா பையம்பா சாதிச்சிட்டான்பா ஸ்டேட் ஃபஸ்ட் வந்துட்டான் சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இதே போல வாக்காள்தொழில் செய்பவர்கள் ஒரு ஆசிரியர்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் ஒரு மருத்துவர் நிதித்துறை நீதித்துறை அரசியல் அரசியல் அரசாங்க துறையில் இருப்பவர்கள் ஒரு கலைத்துறையில் இருப்பவர்கள் ஆன்மீக சார்ந்த துறையில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் இந்த காலகட்டம் கிடைப்பது அதே போல நல்ல திருமண வாழ்க்கை அமைவது திருமண வாழ்க்கையில் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டு ஆர்குமெண்ட் வேண்டாம் தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு ஜூனுக்கு அப்புறம் வீட்டில் வந்து சொல்றது ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க சொல்லி பெற்றோருடைய சம்மதத்தை பக்குவமா பார்த்து வாங்கிக் கொள்ள வேண்டியது கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போயிடும் எனக்கு காதலிக்கும் போது அப்படி இருந்தவர் இப்போ இப்படி இல்லையா சொல்லக்கூடாது நம்மளுக்கு ஏழாம் பொருத்தம் அப்படி தான் அமைஞ்சிருக்குது வாழ்க்கையில் கெட்டு போவதில்லை கண்ணி

ஒரு ரெண்டு மூணு தடவை செய்ய வைப்பாரு கொஞ்சம் இழுபறியா இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் வந்து நீங்க ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு எதுவுமே வந்து சொல்லுவாங்கல்ல சும்மா ஒருவாளா வாழா சுகுமாரின்னு அந்த மாதிரி இந்த காலகட்டம் கஷ்டப்படுறவங்க தான் வந்து சோதனைகளையும் சவால்களையும் சந்திப்பவர்கள் தான் வந்து வாழ்வில் வெற்றி கொள்ள முடியும் அதனால் கண்ணி இந்த காலகட்டம் அனைத்து விதமான செயல்களையும் சிறப்பாக திட்டமிட்டு தெளிவாக பயணிக்கும் பொழுது செயல்படும் பொழுது நல்ல வந்து ஒரு பாக்கியங்களையும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் நல்ல வந்து ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் அனைத்துலையுமே தொழில மட்டும் இல்லாம உங்க சுற்றுப்புற சூழல இருந்து உங்க உறவுகளிலிருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களிலும் பெற்றுக்கொள்ளலாம் கன்னி சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் ஏரம்ப கணபதியே நமக இதை சொல்லும் பொழுது நல்ல உடல் ஆரோக்கியமும் சித்தி நல்ல சிந்தனை தெளிவும் புத்தி கட் பண்ணிடுங்க கன்னி கன்னி வந்து இந்த வருடத்தை ரொம்ப சிறப்பாக எடுத்து போவதற்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஓம் ஏரம்ப கணபதையே நமக இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு உத்வேகம் ஆற்றல் அருள் எல்லாமே கிடைச்சி தெளிவாக பயணிப்பீங்க வெற்றியை காணுவீங்க இந்த பீஜ மந்திரம் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இதை கேட்ட உடனே வந்து கமன் செய்பவர்களுக்கு வாழ்வில் புதிய தொடக்கம் அப்படியே ஆரம்பமாகும் அந்த நிமிடமே அப்படின்னு சொல்லலாம் கண்ணி வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா மா காளிக்குடி இருக்கக்கூடிய அம்பால தான் வழிபட அது சமயபுரத்துக்கு அருகில் இருக்குது இந்த அம்பாலை வந்து நீங்க வழிபடுவது என்னைக்குனா வெள்ளிக்கிழமை கிழமை நம்மளுக்கு வந்து வியாழக்கிழமை வழிபடும்போது ரொம்ப சிறப்பு அப்படி இல்லை நேரம் கிடைக்கும் போது தாராளமாக வழிபடுங்க சனிக்கிழமையிலும் வழிபடலாம் எலுமிச்சம்பளம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு தானம் தரக்கூடிய கண்ணிக்கு நல்ல செல்வாக்கு செல்வாக்கு பாக்கியங்கள் அனைத்தும் நிச்சயம் கிடைக்கும் ஒரு அன்னதானம் பண்ணிடுங்க உங்களுடைய பிறந்த கிழமைகள்ல ஒரு பதினோரு ரூபாய் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி ஒரு இனிப்பு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுக்கும்போது நிறைய வந்து ஒரு உடற்பயிற்சியையும் வாழ்வியல் சமையல் செயல்பாடுகளில் உணவு பழக்க வழக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் மேற்கொள்ளக்கூடிய கண்ணி நல்லா வந்து ஒரு உடல் உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம் ட்ராவல்ஸு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் விழிப்புணர்வு தேவை பேக் பெயினுக்கு நிச்சயமாக கண்ணிக்கு வரும் அதே போல் இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை கால் பாதங்கள் ஜாயின்ட் பெயின் கால்சியம் குறைபாடு டெய்லியும் வந்து டைஜஷன் சிஸ்டம் வந்து ப்ராப்பராக தான் பார்க்கணும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாக அவங்க உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் இருக்கணும் இப்போ வந்து கொஞ்சம் தெளிவாக பயணிப்பீங்க அதே போல் அலோபதி மருத்துவம் உங்களுக்கு வந்து குறைத்து கொள்ளணும் ரொம்ப எமர்ஜென்சி தான் இருக்கணும் மற்றபடி அரைச்சி நல்லா வந்து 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 நம்ம இயற்கை வைத்தியத்தை மேற்கொள்ளும் கண்ணி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தில் அதிரடி கலப்போம் அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம் இந்த இந்த காலகட்டம் அவங்க ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் ஒரு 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 எந்த காரியத்திலும் தடையை எதிர்கொள்கிறாங்க அதற்கு வழிபாடே போதுமானது வெற்றியின் பாதையில் சிறப்பாக ரெட் கார்பெட் போட்டு டுவெண்ட்டி கண்ணிக்கான வருடம் அவங்களுக்கு எல்லா எல்லமே அரசியல் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களாம் நல்லா அப்படின்னு சொல்லலாம் அரசியல் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் எல்லா வகையிலையுமே கிடைக்கும் லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணம் ரொம்ப அருமையாக இருக்குது எல்லாமே வந்து லேசாக கிடைக்குமானா கஷ்டப்பட்டு உழைத்து உங்கள் உழைப்பு வந்து அதற்கு ஒரு அதிகப்படியான பலனை தரும் எவ்வளோக்கு எவ்வளவு உழைப்பு போட்டு வேர்வையை சிந்துறீங்களோ அவ்வளோக்கவள உங்களுக்கான நன்மைகள் வெகு விரைவாக உங்கள் கைமேல் பலனாக கிடைக்கும் உழைப்பை போட்டு இங்கே சும்மா வரப்போகக்கூடிய காலம் இல்லை கன்னி ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்